ஓம் நமச்சிவாய. மருளனேன் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாள் அரவம் கங்கை நீர் தங்கு செம் சடையாய் தெருளும் நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருட்சியுடைய என் உள்ளத்தின் மயக்கம் தீரும்படியாக திருவருட்கண்ணால் நோக்கினாய். இம்மை மறுமை என்ற இரண்டின் சார்பான பிறவியை ஒழித்த மெய்ப்பொருளானவனே, குற்றமற்ற தூயோனே, சீறுகின்ற ஒளியுடைய பாம்பையும் கங்கையும் தங்கிய சிவந்த சடையுடையவனே, உயிர்கள் திருந்துவதற்கு ஏதுவாக நான் மறைகளும் பொருந்திய திருப்பெருந்துறையின் கண் வளமிக்க மலர்களுடைய குருந்த மரத்தடியில் விரும்பி வீற்றருளிய சிறந்த கருணையாளனே, அடியேன் உன்னை விரும்பி அழைத்தால் அஞ்சாதே என்று அருள்வாயாக.